எல்லோருமே ஆர்வமாக காத்துக்கிட்டு இருந்தோம். அருள்மொழிவர்மரை சூடாமணி விகாரம், அதாவது நாகப்பட்டினத்தில் இருக்கிறது. காவேரி பூம்பட்டினத்துக்கு அப்புறம் கடல் அலைகள்லாம் அது கொண்டு போனதுமே மிக பிரபலமான ஒரு துறைமுகமாக நாகப்பட்டினம் வந்துச்சுன்னே சொல்லலாம். வெளிநாட்டு மக்களெல்லாம் சோழ நாட்டோட வளத்தை பார்த்து நிறையா பண்டமாற்று முறைகள் விற்பனைக்காக ஆர்வமாக இருந்தாங்க. எப்போவுமே மரக்கலங்களில் பார்த்திங்கன்னா வைரம், முத்து, வாசனை திரவியங்கள், ஏன் அரபு நாட்டு குதிரைகள்லாம் வந்து இறங்கி போக வணிகம் பெருத்த ஒரு ஊராக தான் இந்த நாகப்பட்டினம் இருந்தது. அப்பேற்பட்ட நாகப்பட்டினத்தில் தான் நம்ம இந்த புத்த பிக்ஷுகளோட சூடாமணி விகாரம் இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கிற அந்த பெயர் போன அந்த சூடாமணி விகாரத்தில் குழப்பம் என்னவா இருக்கும்? பிக்ஷுகள் நிலை கொள்ளாமல் அங்கெங்கும் பரபரப்பாக ஏன் ஓடிட்டு இருக்காங்க? சூடாமணி விகாரத்தோட வாசப்புறத்தில் ஏன் அவ்வளோ இறைச்சலும் கூச்சலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அமுதன் சேந்தன் பார்க்குற வழியாக நாமளும் பார்க்கலாம். சேந்தன் அமுதனும் மற்ற இருவரும் கால்வாயின் வழியாக படகை செலுத்தி கொண்டு சூடாமணி விகாரத்தின் உட்பகுதிக்கே வந்துவிட்டதாக சொன்னோம் இல்லைங்களா போன பதிவில். அங்கே ஒருவரையுமே காணாமல் சேந்தன் அமுதன் தட்டு தடுமாறி வழி தேடி கொண்டு விகாரத்தோட வாசப்பக்கம் போய் சேர்றான். அங்கே தான் பொதுமக்கள் வந்து வழிபடுவதற்குரிய புத்தர் பெருமானின் சிலையும் கோயிலும் இருக்குது. பக்தர்கள் பலர் அந்த காலை நேரத்தில் தாமரை மலர்களும் செண்பக பூக்களும் மற்ற பூஜை திரவியங்களும் நிறைந்த தட்டுக்களை ஏந்தி கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் வந்த காரியத்தை அவர்கள் மறந்து விட்டதாகத்தான் நினைக்கிறேன். சைனியத்தில் ஏற்றுவதற்கு படிகளில் புத்த பிக்ஷுகள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை நோக்கி கீழே நின்றவன் ஒருவன் ஏதோ சொல்லி கொண்டிருப்பதை சேந்தன் அமுதன் கண்டான். பிக்ஷுகள் சிலருடைய கண்களில் கண்ணீர் ததும்பி நிற்பதையும் பார்த்தான். கீழே நின்ற பக்தர்களில் பலர் வழக்கம்படி சாது சாது என்று கோஷிப்பதற்கு பதிலாக ஆஹா, அடடா, ஐயோ என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பதாக கவனித்தான். அருகில் நெருங்கிச் சென்று சிறிது நேரம் கேட்ட பின்னர் விஷயம் இன்னதென்று தெரிந்து கொண்டான். பிக்ஷுகளிடம் பேசி கொண்டிருந்தவன் பார்த்திபேந்திரனுடைய கப்பலிலே இருந்த மாலுமிகளில் ஒருவன். கப்பல் முதல் நாள் இரவு நாகப்பட்டினத்துக்கு வந்துவிட்டது. மாலுமிகள் கரையில் இறங்கியதுமே இளவரசரை கடல் கொண்டு விட்டதாக செய்தியை சிலரிடம் சொல்ல அது நகரமெல்லாம் பரவிவிட்டது. அச்செய்தி உண்மைதானா என்று அறிய அதிகாலையில் அம்மாலுமிகளில் ஒருவனை சூடாமணி விகாரத்தின் பிரதம பிக்ஷு அழைத்து வர செய்தார். அவன் தான் அறிந்ததை அறிந்தபடி கூறினான். சுழல் காற்று அடித்த போது இளவரசர் கடலிலே குதித்தவர் திரும்பி வரவே இல்லை என்று துயர குரலிலே சொன்னான். அப்போது அக்கூட்டத்தில் விம்மி அழும் குரல்கள் பல எழுந்தன. பிரதம பிக்ஷுவின் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாக பெருகி தாரை தாரையாக வழிந்தது. அவர் குனிந்த தலை நிமிராமல் படிகளில் ஏறிச் சென்று சைத்தியத்தை தாண்டி விகாரத்துக்குள் பிரவேசித்தார். மற்ற பிக்ஷுகளும் அவரை தொடர்ந்து சென்றார்கள். சேந்தன் அமுதனும் அவர்களோட வந்ததை ஒருவரும் கவனிக்கவில்லை. பிரதம பிக்ஷு மற்றவர்களை பார்த்து சொன்னார், புத்த பகவானின் கருணை இப்படியா இருந்தது? பற்பல மனக்கோட்டைகள் கட்டி கொண்டிருந்தேனே. சக்கரவர்த்தியை பார்க்க சமீபத்திலே தஞ்சாவூருக்கு போயிருந்தேன் பாருங்கள். அச்சமயம் இலங்கையில் அருள்மொழிவர்மரின் அற்புத செயல்களை பற்றி கூறினேன். அதையெல்லாம் இளைய பிராட்டி kunthavai தேவியும் கேட்டுக்கொண்டிருந்தார். பிறகு என்னை தனியாக வரவழைத்து இந்த விகாரத்தை ஒட்டி அது ஆதுரசாலை ஒன்று ஏற்படுத்த வேண்டும் என்றும் அதற்கு தேவையான நிபந்தங்கள் அளிப்பதாகவும் கூறினார். அது மட்டுமா ஆச்சாரியாரே, நாட்டில் பல்வேறு பேச்சுக்கள் நடந்து கொண்டிருப்பதை கேட்டிருப்பீர்கள். ஒருவேளை இளவரசர் சூடாமணி விகாரத்தில் சில நாள் விருந்தாளியாக இருக்கும்படி நேரும். அவரை வைத்து பார்க்க முடியுமா என்று kunthavai பிராட்டி கேட்டார். தேவி, அத்தகைய பேர் எங்களுக்கு கிடைத்தால் கண்ணை இமை காப்பது போல் வைத்து பாதுகாப்போம் என்று கூறினேன். என்ன பயன்? இளவரசா கடலில் மூழ்கினாரா? இந்த நாட்டிலுள்ள நல்லவர்களெல்லாம் மூழ்கிவிட்டது. சோழ சாம்ராஜ்யமே மூழ்கிவிட்டது. சமுத்திரராஜன் இவ்வளோ பெருங்கொடுமையை செய்ய எப்படி துணிந்தான்? அக்கொடியவனை கேட்பார் இல்லையா என்று புலம்பினார். மற்ற பிக்ஷுகள் அனைவரும் மௌனமாக கண்ணீர் பெருக்கினார்கள். தலைமை பிக்ஷு பேசி நிறுத்தியதும் சிறிது நேரம் அங்கே மௌனம் குடிக்கொண்டிருந்தது. சேந்தன் அமுதன் அதுதான் சமயம் என்று புத்த பிக்ஷுகளிடையே புகுந்து ஆச்சாரியாரை அணுக எத்தனித்தான். உடனே அவனை பலர் தடுத்தார்கள். இவன் யார், இங்கே எப்படி வந்தான் என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். ஐயா, அடியேன் பெயர் சேந்தன் அமுதன், தஞ்சையை சேர்ந்தவன். உங்கள் தலைவரிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றான். சொல் சொல் என்றார்கள் பலர். அவனுடைய தயக்கத்தை பார்த்துவிட்டு ஆச்சாரியார், இவர்களுக்கு தெரியக்கூடாத ரகசியம் ஒன்றுமே இல்லை, சொல் என்றார். ஐயா, நோயாளி ஒருவரை அழைத்து வந்திருக்கிறேன். அது யார் நோயாளி? என்ன நோய்? எங்கே விட்டிருக்கிறாய்? விகாரத்தில் நடுமுற்றத்தில் விட்டிருக்கேன். எப்படி அங்கே வந்தாய்? கால்வாய் வழியாக நோயாளியை படகில் கொண்டு வந்தேன். நடுங்கும் குளிர்காய்ச்சல். தாங்கள் உடனே, பகவானே, நடுக்கும் சுரம் தொற்றும் நோயாயிற்றே, இங்கே ஏன் அந்த நோயாளி அழைத்து வந்தாய்? அதிலும் நல்ல சமயம் பார்த்து. ஆச்சாரிய அசோக சக்கரவர்த்தி புத்த மதத்தினர் என்று இதுகாரும் நினைத்திருந்தேன். இப்போது இல்லை என்று தெரிகிறது. அது ஏன் அப்படி கூறுகிறாய்? அசோக ஸ்தம்பம் ஒன்றை நான் காஞ்சிக்கு அருகில் பார்த்தேன். அதில் நோயாளிகளுக்கு சிகிச்சை செய்வதை முதன்மையாக தர்மமாக சொல்லியிருக்கிறது. நீங்களே இப்படி விரட்டி அடிக்கிறீர்களே என்றான் அமுதன். ஆச்சாரிய பிக்ஷு மற்றவர்களை பார்த்து, கொஞ்சம் பொறுங்கள், நான் போய் பார்த்துவிட்டு வந்து சொல்கிறேன் என்று கூறிவிட்டு, வா அப்பனே என்று அமுதனை அழைத்து கொண்டு சென்றார். விகாரத்தின் நடுமுற்றத்தில் கால்வாய்க்கருகில் ஒரு யுவனும் யுவதியும் இருப்பதை பார்த்து பிக்ஷு திடுக்கிட்டார். இது என்ன காரியம் செய்ய துணிந்தீர்கள்? இந்த விகாரத்திற்குள் ஸ்திரீகள் வரவே கூடாது. பிக்ஷுனிகளுக்கு கூட வேறு தனி மடம் அல்லவா இருக்கிறது? அருகில் போய் அந்த இளைஞர் யார் என்பதை உற்று பார்த்ததும் பிக்ஷு திகைத்து போனார் என்று சொன்னால் போதாது. வியப்பினாலும் களிப்பினாலும் அவரால் சிறிது நேரம் பேசவே முடியவில்லை.
சந்தேக நிவர்த்திக்காக, இளவரசர் அருள்மொழிவர் தானே இவர் என்று கேட்டார் சேந்தன் அமுதனை பார்த்து. இது இளவரசர் காதில் விழுந்தது. இல்லை ஆச்சாரியாரே, இல்லை. நான் இளவரசனும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பெண்ணும் இந்த பிள்ளையுமாக சேர்ந்து என்னை பைத்தியமாக அடிக்க பார்க்கிறார்கள். நான் ஒரு ஓடக்காரன். சற்று முன் இந்த பெண்ணை பார்த்து, பெண்ணே, என்னை மனம் புரிந்து கொள்வாயா? இருவரும் படகில் ஏறி தூர தேசங்களுக்கெல்லாம் போலாம் என்றேன். இவள் ஏதேதோ பிணற்றினாள். தான் உலகத்தை ஒரு குடைநிழலில் ஆளப் பிறந்தவனாம். ஏழை வலைஞர் குல பெண்ணாகி இவள் என்னை மணந்து கொள்ள மாட்டாளாம். நான் சுகமாக இருந்தால் இவளுக்கு போதுமாம். வருங்காலத்தில் என்னுடைய மகத்தான வெற்றிகளை கேட்டு இவள் மகிழப் போகிறாளாம். எப்படி இருக்கிறது கதை? உண்மையில் எனக்கு சித்த பிரம்மையா இல்லை இவளுக்கா? சேந்தன் அமுதம் ஆச்சாரிய பிக்ஷுவின் காதோடு ஏதோ கூறினான். அதற்கு முன்னாலேயே இளவரசர் சுரவேகத்தினால் நினைவிழந்த நிலையிலே பேசுகிறார் என்பதை பிக்ஷு உணர்ந்திருந்தார். Kunthavai தேவி தம்மிடம் இளவரசருக்கு அடைக்கலம் தரும்படி கேட்டிருந்ததும் அவருக்கு நினைவு வந்தது. மற்ற பிக்ஷுகளை பார்த்த அவர், இந்த பிள்ளைக்கு விஷச்சுரம்தான் வந்திருக்கிறது. இவனை வெளியில் அனுப்பினால் இன்னும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வந்துவிடும். இலங்கையில் எத்தனையோ ஆயிரம் பேர் சுரத்தினால் இறந்து போனார்கள். ஆகையால் இந்த இளைஞன் என் அறைக்கு அழைத்து போய் நானே பணிவிடை செய்து பார்க்கப் போகிறேன். இடையில் சுரவேகத்தினால் இவன் ஏதாவது பிதற்றினால் அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம் என்றார். உடனே தலைமை பிக்ஷு இளவரசர் அருகில் நெருங்கி ஒரு கையை அவரை அணைத்து தூக்கினார். சேந்தன் அமுதன் இன்னொரு பக்கத்தில் இளவரசரை பிடித்து கொண்டு உதவினார். எல்லோரும் படிகளில் ஏறிச் சென்றார்கள். இதோ இன்னும் சில வினாடி நேரத்தில் படிக்கட்டு முழுவதும் ஏறிவிடுவார்கள். கதவை திறந்து கொண்டே உள்ளே பிரவேசிப்பார்கள். பிறகு கதவு சாத்திவிடும். சாத்தினால் சாத்தியதுதான், அப்புறம் அவரை பார்க்க முடியவே முடியாது. பூங்குழலி எதிர்பார்த்தபடியே நடந்தது. மாடிப்படி ஏறியதும் கதவு திறந்தது. சேந்தன் அமுதனை மட்டும் வெளியில் நிறுத்தி தலைமை பிக்ஷு ஏதோ கூறினார். பிறகு திறந்த கதவு வழியாக எல்லோரும் பிரவேசித்தார்கள். கதவு படார் என்று சாத்தி கொண்டது. அது பூங்குழலியின் இதயத்தை கதவையே அடைப்பது போல் இருந்தது. இனி இந்த பிறவியில் இளவரசரை பார்க்கலாம் என்ற நிச்சயம் இல்லவே இல்லை. அடுத்த ஜென்மத்திலாவது அத்தகைய பாக்கியம் தனக்கு கிடைக்குமா? இவ்வாறு எண்ணமிட்டு கொண்டே இளவரசர் மறைவதை பார்த்து கொண்டு நின்றாள் நம் பூங்குழலி.